Sir, madam,
ம். ஆ, சொல்லுங்க.
மேடம் இங்க வீட்ல சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கறதா சொன்னாங்க. அது இந்த வீடு தானா?
ஆ, ஆமாங்க.
இப்ப சாப்பிட்றதுக்கு ஏதாவது டிஃபன் இருக்கா?
ஆ, இருக்கு வாங்க. உள்ள வாங்க.
Okay madam.
உட்காருங்க.
ஓகே.
ஆ, உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்?
ஆ, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு?
ஆ, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாமே இருக்குங்க.
ஆ, தோசை கொண்டு வாங்க.
தோசை ரெடி பண்ண ஒரு பத்து நிமிஷம் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
அப்ப ரெடியா என்ன இருக்கு?
இட்லி இருக்குங்க. இட்லி சூடா தான் இருக்கு.
சரி, இட்லி எடுத்துட்டு வாங்க.
ஆ, எடுத்துட்டு வரேன்.
ம்
ம். சாப்பிடுங்க.
ம் டிஃபன் ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம டேஸ்டா இருக்கு.
<laughs>
நான் எவ்வளோ ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டாக எங்கேயும் சாப்பிட்டது இல்லைங்க. அவ்வளோ அருமையா இருக்கு.
ம். அ, சட்னி எப்படி இருக்குங்க?
ம், சட்னி கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஓ! தேங்க்ஸுங்க.
கை எங்கங்க கழுவணும்?
ஆ, அங்க இருக்கு பாருங்க.
ம்.
கழுவிக்கோங்க.
எவ்வளோ ஆச்சுங்க?
மூணு இட்லி தானேங்க, முப்பது ரூபா ஆச்சு.
எல்லா ஹோட்டல்லயும் ஒரு இட்லி இருபது, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விக்கிறாங்க. நீங்க என்னடான்னா ஒரு இட்லி வெறும் பத்து ரூபா வச்சு விக்கிறீங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
இந்த மெஸ்ஸ நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஆரம்பிக்கலைங்க. நாலு பேருக்கு நல்ல சாப்பாடு போடணும்னு நினைச்சேன். அதனால தான் ஆரம்பிச்சேன்.
ம்ஹ்ம். சரிங்க. ம்.
அ ஃபிஃப்டியா? இந்தாங்க.
டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இத இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. குவாலிட்டில மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. குவாலிட்டில காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டங்க.
நான் குவாலிட்டில மட்டும் எப்பவும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்க. சரி, நீங்க இந்த ஏரியால தான் இருக்கீங்களா?
ஆமாங்க.
அது இருக்கட்டும், இங்க மெஸ் இருக்கிறது உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
பக்கத்துல ஒரு மளிகை கடை இருக்கு இல்லையா? அந்த மளிகை கடை அண்ணாச்சி தான் உங்க மெஸ்ல போய் சாப்பிடு, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாரு.
ஓ! ம்ஹ்ம்.
வயித்துக்கும் கூட எதுவும் பண்ணாதுன்னு சொன்னாருங்க.
<laughs>
சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாப்போம்னு வந்தேன். ஆனா இங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் டெய்லியும் இங்கேயே சாப்பிடணும்னு தோணுதுங்க.
<laughs> ரொம்ப தேங்க்ஸுங்க.
<laughs> ஆ.
கோச்சுக்காம எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
ஆ, என்ன சொல்லுங்க?
ம். நான் இந்த ஏரியால மெஸ் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது.
ம்.
அதனால நெறைய பேருக்கு தெரியலைங்க. அதனால தான் தினமும் மெஸ்ஸுக்கு கஸ்டமர்ஸ் வர்றது ரொம்ப கம்மியா இருக்குது.
ம்ஹ்ம்.
இன்னும் கொஞ்சம் நெறைய பேர் வந்து சாப்பிட்டாங்கன்னா, நான் படுற கஷ்டத்துக்கு எனக்கும் ஒரு நாலு காசு கையில நிக்கும் இல்லையா?
ம்.
அதனால உங்க சர்க்கிள்ல யாராச்சும் பேச்சுலர்ஸ் இருந்தாங்கன்னா, ம், நம்ம மெஸ்ஸ பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா? இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணீங்கன்னா நான் உங்கள மறக்கவே மாட்டேங்க. கொஞ்சம் பாருங்க.
சரிங்க. என் ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கண்டிப்பா உங்க மெஸ்ஸ பத்தி சொல்றேன்.
ஐயோ! ரொம்ப தேங்க்ஸுங்க.
<laughs>
அ இன்னைக்கு ஞாயித்துக்கிழமை இல்லையா? இன்னைக்கு மத்தியானம் அன்லிமிட்டெட் மீல்ஸ் இருக்குங்க. மீல்ஸ் மட்டும் இல்லங்க, நான்வெஜ் கூட அன்லிமிட்டெட் தான் இன்னைக்கு உங்களுக்கு. நான்வெஜ் மீல்ஸ் இந்த ஏரியால நூறு ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம மெஸ்ல தான் கிடைக்கும். அதுவும் அன்லிமிட்டெட்.
ம்.
நீங்க லஞ்சுக்கு இன்னைக்கு கண்டிப்பா வந்து சாப்பிடணுங்க.
நான் இன்னையிலிருந்து உங்க மெஸ்ல மட்டும் தாங்க சாப்பிடுவேன். சரிங்களா?
ம்.
இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு கண்டிப்பா வந்துடுறேன். நீங்க சொல்ற அந்த அன்லிமிட்டெட் மீல்ஸ் எப்படி, என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
ம். சரிங்க.
சரிங்க, வரேன்.
ஆ வாங்க.
ஆ. ம்.
அப்பாடா! இன்னைக்கு புதுசா ஒரு கஸ்டமர் கிடைச்சிட்டாரு. இப்படியே தினமும் ஒரு புது கஸ்டமர் கிடைச்சாங்கன்னா, கொஞ்ச நாள்லயே பர்மனென்ட்டா நிறைய கஸ்டமர்ஸ் கிடைச்சிருவாங்க. டெய்லியும் ஒரு ஐம்பது பேராச்சும் ரெகுலரா வந்து சாப்பிட்டாங்கன்னா, எந்த கஷ்டமும் இல்லாம இந்த மெஸ்ஸ நல்லபடியா நடத்தலாம். நமக்கும் நாலு காசு கிடைச்சு நம்மளும் நிம்மதியா வாழலாம். ஹம், பார்க்கலாம்.
என்னங்க, இங்க மெஸ் இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ஆ, இதாங்க அது.
ஓ! வீட்லயே வச்சு நடத்துறீங்களா?
ஆ, ஆமாங்க.
ஓ! இப்ப டிஃபன் ஏதாவது சாப்பிட இருக்கா?
ஆ, இருக்குது. வாங்க.
ம்ஹ்ம்.
உட்காருங்க. சாப்பிட என்ன வேணுங்க?
ஆ, இப்ப சாப்பிடுறதுக்கு என்னங்க சூடா டேஸ்டா இருக்கு?
இட்லி, தோசை, சப்பாத்தி இருக்குங்க. இட்லி இப்பதாங்க செஞ்சது. நல்லா சூடா இருக்கு. இல்ல தோசை வேணும்னா ஒரு பத்து நிமிஷம் டைம் ஆகுங்க. உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்க.
ஐயோ! என்னால ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாதுங்க. எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. இட்லி சூடா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதையே எடுத்துட்டு வந்துருங்க.
அ, எத்தனை இட்லி வேணுங்க?
ஆ, ஒரு நாலு இட்லி கொண்டு வாங்க.
ம், சரி எடுத்துட்டு வரேன்.
ம். ஓகே. ம்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
உங்களுக்கு உள்ள ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க. நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க.
ம். ஓகே. ஹேண்ட் வாஷ் எங்க இருக்குங்க?
அ, அதோ அந்த பக்கம் இருக்கு பாருங்க, போங்க.
ஓகேங்க.